அடுத்ததாக திரு இசைக்கவி ரமணன் அவர்களை திரு டாக்டர் ராஜசேகர sivachariyar அவர்களை பற்றி பேச அழைக்கின்றேன்.
சிவமே சுபமே சுகமே சீரே சிறப்பே ஒளியே தவமே வரமே தயவே தமிழே அழகே அமுதே சிவமே சுபமே சுகமே. துளி நீர் விழுந்தால் போதும் மனம் ஜீவநதியாகும். துளி நீர் அணிந்தால் போதும் ஒரு கோடி நலம் பெருகும். ஒரு தும்பை மலர் போதும் மனம் நந்தவனமாகும். ஒரு கண்ணீர் துளி போதும் கரம் வாரி தழுவிக்கொள்ளும். ஒரு கண்ணீர் துளி போதும் கரம் வாரி தழுவிக்கொள்ளும். சிவமே சுபமே சுகமே. என் துன்பமுந்தன் துன்பம் உன் இன்பம் எந்தன் இன்பம். இங்கு யாவையுமே உனது நீயோ எனதே எனது. இந்த பந்தம் அதிசயமே ஒன்றே சொந்தம் அது சிவமே. என்ன புண்ணியமோ இறைவா இந்த அடிமையுன் மடியினிலே. என்ன புண்ணியமோ இறைவா இந்த அடிமை உன் மடியினிலே. சிவமே சுபமே சுகமே சீரே சிறப்பே ஒளியே தவமே வரமே தயவே தமிழே அழகே அமுதே. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிவராத்திரி நன்னாள் வாழ்த்துக்கள். என்னுடைய 37வது இமய பயணத்தை முடித்து கொண்டு நான் முந்தா நாள் இரவு வந்து சேர்ந்தேன். நேற்று எனக்கு வந்த முதல் அழைப்பு, முதல் அலைபேசி அழைப்பு கிரியிடமிருந்து, ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியிடமிருந்து. இன்றைக்கு சிவராத்திரி நிகழ்ச்சி நாம் அனைவரும் போற்றி வணங்கி கொண்டிருக்கின்ற, நன்றி பாராட்டி கொண்டிருக்கின்ற சிவனடியார் அவருக்கு சிறப்பு செய்தல். இதை விட என்ன பாக்கியம் நமக்கு இருக்க முடியும் சொல்லுங்க. எனக்கு என்னமோ அவரை பாராட்டுவது என்பது பாராட்டுக்கு ஒரு பாராட்டு என்பது போலவும், விருதுக்கு ஒரு சிறப்பு போலவும், சிறப்புக்கு ஒரு விருது போலவும் எண்ண தோன்றுகிறது. ஒரு 20 அல்லது 25 நிமிடங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு முன் அவரோடு நான் அளவலாவி கொண்டிருந்தேன். ஒரு 50-60 அருமையான நூல்களை படித்த அனுபவம் எனக்கு கிட்டியது. உண்மையில் மனம் திறந்து சொல்லுகிறேன். இப்ப பஞ்சகவ்யம் அப்படிங்கிறதுக்கு ஒரு தமிழ் சொல் சொல்லுகிறார், ஆவின் ஐந்து அப்படின்னு. எங்கிருந்து எடுப்பீர்கள் இதெல்லாம்? நமக்கு தெரியுமா? நம்ம படித்து புரிந்து கொள்ள முடியுமா? அதனால்தான் பெரியோர் கேண்மை என்பது நமக்கு மிகவும் முக்கியமானது. உண்மையில சொல்ல போனா எனக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியோ அந்த அளவுக்கு ஒரு சங்கடமாகவும் இருக்கிறது. அவர் போன்ற அறிஞர்கள், நெறியாளர்கள் அருகிலே உட்காரக்கூட அருகதை எனக்கு கிடையாது. இதுதான் இறைவன் செய்யக்கூடிய குறும்பு என்பது. அறவே ஒவ்வாதவர்களை சேர்த்து வைத்து கோத்து வைத்து அழகு பார்ப்பது என்பது அவனுக்கே உரிய ஒரு குறும்பு என்றே நம்ம சொல்லலாம். நீங்கள் ஏலாதி, சிறுபஞ்ச மூலம் இந்த மாதிரி நூல்களை எல்லாம் அவர் வடமொழியிலே ஆக்கி தந்திருக்கிறார் என்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அதை படிக்கும் பொழுது பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் அப்படின்னு பாரதியார் சொன்னார். அதுக்கு ஒருபடி மேல போய் இவர் இந்த நூல்களை வடமொழியில் ஆக்கி தந்திருக்கிறார். இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். 15 நூல்கள், அருமையான நூல்கள் அவர் இயற்றி இருக்கிறார். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதில் ஓர் மகிமை இல்லை, திறமான புலமையெனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும் என்றான் பாரதி. இன்று உலகம் முழுக்க சங்கரா தொலைக்காட்சியின் மூலமாக அவரை வணங்கி கொண்டிருக்கிறது. இதுவே பாரதியினுடைய ஒரு கனவு மெய்யானதற்கு சாட்சி என்று நான் சொல்லுவேன். ரேவதி சங்கரன் அம்மையார் அவர்கள் எல்லாம் செல்ல பேரன் தான் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. செல்ல பாட்டி என்பது அவருக்கு மட்டும்தான் பொருந்தும். அந்த அளவுக்கு அவருடைய அந்த உள்ளம் திறந்த பேச்சாலும் பாட்டாலும் நகைச்சுவையாலும் நம்முடைய உள்ளங்களை கொள்ளை கொண்டவர். அவர் பாட்டி ஒரு பக்கமும் பேரன் ஒரு பக்கமும் வீற்றிருக்க அன்னாருக்கு ஒரு சிறப்பு இங்கே செய்வது என்பது கண்கொள்ளா காட்சியாக விளங்குகிறது. இந்த சிவராத்திரி திருநாள் உங்க எல்லாருக்கும் தெரிந்த செய்திதான். இருந்தாலும் ஒரு முறை நாம் நினைவுபடுத்திக் கொள்வது நமக்கே நல்லது என்று தோன்றுகிறது. Shiva does not have moods, but he respects time என்று என் குருநாதர் சொல்லுவார். இன்றைக்கு நாம் கேட்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால் முக்தி, மோட்சம் மட்டுமே கோர வேண்டிய ஒரு சுபதினம் சிவராத்திரி. அதற்கு சுப இச்சா என்று பெயர் சொல்லுவார்கள். எனக்கு மோட்சம் என்ற ஆசை இல்லை, அப்ப நான் என்ன செய்யறதுன்னா மோட்சம் என்கின்ற ஆசையை கொடு என்று சிவனிடம் கேள் என்று சொல்வார்கள். மோட்சம் வேண்டும் என்கின்ற ஆசையை கொடு என்று சிவனிடம் வேண்டிக்கொள் என்று சொல்லுவார்கள். இந்த நேரத்தில் மேலுலகங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஆன்மீக நிலையங்கள் பூமியில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அண்மையில் வருகிறதாக, அவன் மனிதர்களுடைய பிரக்ஞைக்கு அண்மையில் வருவதாக நம்முடைய ஐதீகம். ஐதீகம் அல்ல, அதுதான் அனுபவம். அதனால்தான் இந்த நாளை நன்னாளே அவர்கள் குறித்து வைத்திருக்கிறார்கள். ஊரெல்லாம் உறங்கும் போது யோகி விழித்திருக்கிறான் என்பதற்கு அடையாளம் என்ற கீதை வாக்கியத்துக்கு சிவனை தவிர நீங்கள் சிறப்பான உதாரணத்தை தேடி பார்க்கவே முடியாது. கொடுப்பதற்காக சிவன் என்று காத்திருக்கின்ற நேரம் இன்று ஒரு கணமாவது இன்றைய இரவு நாம் நம்முடைய கோரிக்கை பட்டியலை அறவே சுருட்டி வைத்துவிட்டு மோட்சத்தை மட்டும் கேட்போமானால் நன்றாக இருக்கும். உள்ளம் திருந்தினால் ஊர் திருந்தும், அல்லாமல் கள்ளரோ காவல் கடைக்கு என்பது போல் நாம் திருந்திவிட்டால், நம்மை நாம் உணர்ந்து விட்டால் நாடு நலம் பெறும், வீடு நலம் பெறும், உலகமும் நலம் பெறும் என்று பெரியோர்கள் நமக்கு சுட்டி காட்டி இருக்கிறார்கள். என்னை பொறுத்த மட்டில் இன்றைக்கு அவரை இங்கே சந்தித்ததோடு என்னுடைய சிவராத்திரி பூஜை முடிந்து விட்டது, நிறைவு பெற்று விட்டது. இனி நான் இன்னொரு நிகழ்ச்சியில் இன்று கலந்து கொள்வதற்கு எனக்கு தேவையும் இல்லை, அந்த மனநிலையும் எனக்கு இல்லை. அவரோடு வந்து அங்கே உட்கார்ந்திருந்த அந்த சில நிமிடங்களோடு என்னுடைய சிவராத்திரி மிக சிறப்பாக நடைபெற்று விட்டது. நீங்கள் எல்லோரும் அதையே தான் உணர்வீர்கள் என்று நான் மனமாற நம்புகிறேன். யார் நமக்கு தான் கற்ற வித்தையை நாம் புரிந்து கொள்ளும் வகையிலே எடுத்து சொல்கிறார்களோ அவர்கள்தான் ஆசிரியர்களுக்கு ஆசிரியராக விளங்குகின்றவர்கள்.
இப்போது அவருடைய சிறப்பு நீங்கள் 1000 விதமாக சொல்லலாம். நான் சுருக்கமாக ஒரு வரியில் சொல்லவா? எனக்கே புரிகின்ற அளவுக்கு பேசக்கூடிய ஒரே ஒருவர் அவர்தான் என்று நான் அவரை கொண்டாடும். அவ்வளவு தெளிவாக புரிகிறது. ஆர்ப்பாட்டம் இல்லாத அருவி. அருவி ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இருந்தால் அழகாக இருக்குமா என்று நினைப்பீர்கள். அது தேனருவியாக இருந்தால் தேனருவியில் சத்தம் இருக்காது தெரியுமா? தேன் தானும் இனிமையாக இருக்கும், தன்னில் எது சேர்ந்தாலும் அதை இனிமையாக்கும். தேன் தான் கெடவும் கெடாது, தன்னில் சேர்ந்ததை கெட விடவே விடாது. அப்படிதான் அவருடைய சத்சங்கம் நமக்கு அமைந்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் பார்க்கும்படியாக நாள்தோறும் தரமான நிகழ்ச்சிகளையே வழங்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய அபிமானத்துக்குரிய ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி அவர்களுடைய நிகழ்ச்சிகளில் செய்த மிக உன்னதமான சேவை இவரை அழைத்து பேச வைத்தது என்று நான் மனமாற உளமாற இந்த சபையிலே உறக்கச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அனைவரின் சார்பிலும் இதை சொல்லக்கூடிய கடமையும் அதை சொல்லக்கூடிய உரிமையும் எனக்கு உண்டு. ஏனென்றால் ஒரு காலத்தில் நான் ஸ்ரீசங்கரா தொலைக்காட்சியில் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் பங்கு கொண்டிருக்கிறேன். அங்கு இன்றைக்கும் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அந்த பணியாளர்கள் அனைவரும் என்னுடைய அருமை தோழர்கள், என்னுடைய அன்புக்குரிய நண்பர்களாக அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த நட்பின் அடிப்படையில் தான் கிரி என்னை தொலைபேசியில் அழைத்தார். நான் பயண களைப்பு, சில கடமை சுமைகள் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் இங்கே ஓடி வந்தேன். அதற்கு காரணம் இது சிவனுடைய அழைப்பு என்று என்னுடைய உள்மனம் சொன்னது. நம்மை அழைத்து நாம் ஆசி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சிக்கும் என்னை அழைத்த என்னுடைய அன்பு நண்பர் கிரிக்கும் உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். எல்லோரும் வாழ்த்துவது என்பது வயதுக்கோ தகுதிக்கோ கூட சம்பந்தமில்லாத ஒன்று என்கின்ற உரிமையில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களை வணங்கி நான் வாழ்த்துகிறேன். 1000 பிறைகள் காண்க, வசந்தங்கள் 100 காண்க, வாயலாம் அவன் பேர் முழங்க, வாழ்வாங்கு வாழ்க வாழ்க.
நன்றி சார், நன்றி சார். ரொம்ப அற்புதமாக வாழ்த்திருந்தீங்க. வந்தமைக்கும் வாழ்த்தியமைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்க ஒரு தருணம் தான் லலிதா சஹஸ்ரநாமத்தினுடைய நாம விளக்கமாக 1000 பெயர்கள் 1000 பலன்கள் நிகழ்ச்சி சங்கரா டிவியில இப்போ முடிஞ்சிருந்தாலும் அது புத்தக வடிவில் நீங்க கொடுப்பீங்களா, 1000 நாமங்கள் போலவே இது புத்தக வடிவில் நீங்க கொடுப்பீங்களா நிறைய பேரோட கோரிக்கையின் பேர்ல ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியினுடைய நிர்வாகம் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டு ஆரம்பித்து விட்டார்கள். அதை இந்த நல்ல நேரத்துல உங்க எல்லாருக்கும் தெரிவிக்கும் விதமாக அந்த புத்தகத்திற்கான கவர் இப்போ அது வெளியிட இருக்காங்க. வந்திருக்கும் சிறப்பு விருந்தினரும் இந்த விழாவினுடைய நாயகனும் அந்த புத்தகத்தினுடைய ஒரு வெளியீட்டினை இப்பொழுது வழங்குவார்கள்.